Bavi Integrated Farm அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி வந்து சேல்ஸ் போஸ்ட் எதுவும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பரனில் வந்து அடியில் போடக்கூடிய தூணை பற்றி பார்க்கலாங்க. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஆடு வளர்ப்பில் வந்து முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா கொட்டகை தாங்க. கொட்டகையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இருக்குதுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா தரை மூலியமாக வளர்த்துறது ஒன்றுங்க, பரண் மூலியமாக வளர்த்துறது ஒன்று. பரன்லேயே பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று வி விதமாக இருக்குதுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா மூங்கில் போடுறது, பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் போடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா மரம் போடுறதுங்க. மரத்துலேயும் பார்த்திங்கன்னா தைல மரம், மகாகனி, அப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தென்னை மரத்து ரீப்பர் வந்து எதுக்குமே வந்து குறிப்பிட்ட நாள் தான் தாங்குதுங்க. தைல மரம் அல்லது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாகனி மரமெல்லாம் போடுறப்ப வந்து ரொம்ப லாங் லைஃப் வருதுங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தூணுங்க. நார்மலாக வந்து அடியில் போடுற சிமெண்ட் தூண் பார்த்திங்கன்னா நார்மலாக பாருங்கள் எந்த அளவுக்கு கம்பி ஸ்ட்ராங்காக வச்சு டால்மியா சிமெண்ட் தான் போடுறாங்க. எம்ஸ்டான் மூலியமாக தான் போடுறாங்க. போடுற தூண் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக நல்லா இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் வந்து வருங்க. இதோட உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஆறு, அது மாதிரி பார்த்திங்கன்னா ஹெவியாக போட்டு தராங்க. எவ்வளோ வேணாலும் நம்ம ஆர்டர் எந்த அளவுக்கு ஆர்டர் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து நாம் தெளிவாக எடுத்துக்கலாங்க. அந்தளவுக்கு வந்து ஹெவியாக எடுத்துக்கலாம். நான் வந்து நார்மலாகவே வந்து நாலுக்கு அஞ்சுங்கிற தூண் தான் எடுத்தேங்க. ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி ஹைட் எடுத்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹைட்டு வந்து ஏழு அடி ஹைட் தான் வச்சுருக்குறோம். ஒன்றரை அடி ஆழம் இல்லை ரெண்டு அடி ஆழம் கீழே போனாலுமே நம்மளுக்கு அஞ்சு அடி கிடைக்குங்க. அதுக்கு மேலே நம்ம ரீப்பர் வெட்டுக்கை போடுறப்போ ஆறு அடி ஹைட் போதுங்க. அதுக்கு மேலே போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளால் ஏறுறதுக்கு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆறு அடிங்கிறதே வந்து போதுமான ஹைட்டு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து சுமாராக இருக்கிற குவாலிட்டி கம்மியாக இருக்கிறத நான் போடவே மாட்டேங்க. ஏன்னா இது நம்ம ஃபார்மில் எடுக்கிற அனைத்து அனைவருக்குமே தெரியும். இப்போ இந்த பாருங்கள், கம்பி எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக போட்டு தூணுக்கு வந்து ஹெவியாக உள்ள கம்பி கொடுத்து தான் போட்டிருக்காங்க. போட்ட மெட்டீரியலும் சரி, அங்கே போ வேலை செஞ்ச ஆளுகளும் சரிங்க, நல்ல குவாலிட்டியாக நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நான் நேர்லேயே போயிங்க எந்தெந்த அளவுக்கு மிக்சிங் ரேஷியோ போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம். பார்த்த வரைக்கும் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் இருந்ததுங்க. சாட்டிஸ்ஃபைட் இருக்காட்டி நான் இப்போ ஒரு புதுசாக ஒரு செட் ஒன்று போடலாம் அப்படின்ட்டு இருந்தேங்க. நான் போடுறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தைல மரம் ஆனால் கடுக்கா மரங்க. இந்த ரெண்டு மரத்தில் ஏதோ ஒரு ரீப்பர் தான் எடுத்து பண்ணலான்ட்டு இருக்கோம். நார்மலாக நாங்கள் விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூண் எங்கள் எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா முத்தூருங்க. முத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி எழுபது அப்படின்னாங்க அடிக்கணக்குங்க. இப்போ நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா கணக்கு எடுத்தேங்க. முப்பத்தி எட்டு ரூபா தாங்க. முப்பத்தி எட்டுலேயே ஒரு ரெண்டு ரூபா வந்து ஆள் கூலிங்கிறப்பில் வந்தது. நம்மளுக்கு நாற்பது ரூபா கணக்கு வந்து ஒரு ஒரு தூண் வந்ததுங்க. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாமே ஹை ப்ரைஸ்லாம் போயிட்டுருக்குங்க. நான் விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்தூர் வெள்ளை கோயில் அந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அறுபது அப்படின்னாங்க. இது ஒரு அடி நாற்பது ஒரு ஏழு அடி தூணோட விலையே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. இதே வந்து எங்கள் ஊரில் அதை எடுக்கிறப்போ ஐநூற்றி அறுபது ரூபா, ஐநூற்றி அறுபது அறநூறு அந்த ரேட் சொன்னாங்க. நாங்கள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதை வந்து மேக்ஸிமம் வந்து சர்ச் பண்ணி பார்ப்போங்க. எந்தெந்த ஏரியாவில் வந்து எங்கே ரேட் கம்மியாக கிடைக்கும் அப்படின்ட்டு. அந்த வழியில் நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் போக வர்றப்ப நம்மளுக்கு எவ்வளோ மிச்சமாகும் அப்படின்னு கேட்டேங்க.
அதை பார்த்தா நான் வந்து செலக்டிவாக எடுப்பேன். எடுக்கிறப்ப வந்து நல்லா தரமாக நம்ம நண்பர்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணணுங்க. இல்லை குவாலிட்டி கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்காது அப்படின்னா அதை நான் ரெஃபர் பண்ணவே மாட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொடுமுடிக்கு அருகாமையில் நொய்யல் இருக்குதுங்க. நொய்யல்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வேலை மலை வேலாயுதம்பாளையம் தடத்தில் வர பார்த்திங்கன்னா ஏசர் பெட்ரோல் பங்கில் வந்து க்ளோஸில் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கம்பெனியில் தான் பார்த்திங்கன்னா இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஆனால் மலை வேலாயுதம்பாளையத்துலேருந்து வர பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே கேட் தாண்டினதையும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து இந்த இது அமைஞ்சிருக்குது, இந்த ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்கு. இது பாருங்கள், கம்பியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதுன்ட்டு. இதுவாக பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் செவர் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி ஹைட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் செ செவர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா சைஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் ஆர்டர் பேஸில் வந்து என்ன சைஸில் வேணாலும் போட்டு தந்துட்டுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து காம்பவுண்ட் செவருக்கு போடக்கூடிய ரெடிமேட் காம்பவுண்ட் செவருக்கு வருதுங்களா, அதுக்கான போஸ்ட்டுங்க. அதுக்கு நம்ம என்ன சைஸில் இருக்கிறோமோ எல்லாமே பண்ணி தந்துட்டுருக்குறாங்க. இதுவாக பார்த்தீங்கன்னா மண்பானைங்க. மண்பானைக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இது இருக்குல்லங்க, காங்கிரீட்டில் போடுற அடுப்பு, அப்புறம் தாலி பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு அடுப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. இதே ட சிங்கிள் அடுப்பும் இருக்குங்க. இது தாலி இருக்குதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். இரும்பில் போடுற அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நாங்கள் ஒவ்வொன்றையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் வந்தோங்க. தாலி எல்லாமே அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிங்கிள் அடுப்புங்க. அதுக்கப்புறம் போட்டிருக்காங்க பாருங்க, ஸ்லேடு ஸ்லாப்கள் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வேணுங்கிற நண்பர்களை வந்து நீங்கள் டேரெக்டாக போய் அங்கே போய் பார்த்துக்கலாம். இது இருக்கக்கூடிய இடம் வந்து கரூர் மாவட்டத்தில் நொய்யலுக்கு அருகாமையில் இருக்குதுங்க. நொய்யல்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து முன்னாடியே இருக்குது. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னீங்கன்னா பர்சனலாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவரோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் அவருக்கு கால் பண்ணி புக் பண்ணிகிட்டே போய்க்கலாங்க. நான் சொன்ன பெட்ரோல் பங்க் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா குறைவான விலையில் வந்து எது எது கிடைக்குமோ அது மாதிரி வந்து நம்ம நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்களை வந்து உள்ளே ஃபாலோ பண்ணிக்கலாங்க.